அரசன் ருக்மாங்கதனை தேடி அலைஞ்ச அமைச்சர்களும் வீரர்களும் நாரத மகரிஷியோடு இருந்த அரசனை பார்த்து அவனுக்கு பக்கத்துல வந்து பணிந்து வணங்கி நின்னாங்க. ருக்மாங்கதன் அவங்க கிட்ட நடந்ததையெல்லாம் விளக்குனான். நான் கதம்ப வனத்துக்கு போய் அங்க சிந்தாமணி விநாயகரை பூஜித்து என்னுடைய வியாதி நீங்கினதுக்கு அப்புறமா தான் ஊர் திரும்புவேன் அப்படின்னு சொன்னான். அவங்களும் அரசன் கூடவே போனாங்க. ருக்மாங்கதன் சிந்தாமணி தீர்த்தத்துல இறங்கி நீராடுனான். அதுக்கப்புறமா விநாயகர் ஆலயத்தை அடைஞ்சு விநாயக மந்திரத்தை ஜபித்தான். அவனோட உடல்ல ஏற்பட்டிருந்த வெண் குஷ்டங்கள் எல்லாம் மறைஞ்சு உடல் பொலிவோடு மாறுச்சு. அப்ப தேவகணங்கள் ஆகாய மார்க்கமா விமானத்துல வந்து இறங்குனாங்க. அரசே, தங்களுடைய பக்தியை மெச்சி விநாயகப் பெருமான் தங்களை அழைத்து வருமாறு எங்களை அனுப்பி வச்சாரு அப்படின்னு சொன்னாங்க. தேவகணங்களே, என்னுடைய பெற்றோரை விடுத்து நான் மட்டும் எப்படி ஸ்ரீ விநாயகப் பெருமானுடைய திருவடியை சேர முடியும் அப்படின்னு கேட்டா ருக்மாங்கதன். தேவகணங்கள் அதுக்கு, அரசே, தங்களுடைய விருப்பம் நிச்சயமா நிறைவேறும். உங்களோட பெற்றோரை மனதில் இருத்தி இந்த தீர்த்தத்துல நீங்க நீராடி எழுந்தீர்களானா தங்களுக்கு கிடைத்த பாக்கியம் அவங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ருக்மாங்கதன் மனம் மகிழ்ந்து போனான். தன்னோட பெற்றோர், உற்றார், உறவினர்கள், சுற்றத்தினர்களையும் மனசுல நினைச்சு தியானிச்சு சிந்தாமணி தீர்த்தத்துல மூழ்கி எழுந்தான். அதுக்கப்புறமா எல்லாரும் விமானத்துல ஏறி விண்ணுலகத்துக்கு போனாங்க. அதே நேரத்துல ருக்மாங்கதனால மனசு பிறழ்ந்த முகுந்தை விரகதாபம் கொண்டு கானகம் முழுவதும் அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருந்தான். அப்ப தேவேந்திரன் அங்க வந்தான். முகுந்தை ருக்மாங்கதனை நினைச்சு நினைச்சு உருகிறத தெரிஞ்சுக்கிட்ட தேவேந்திரன் ருக்மாங்கதனுடைய உருவத்துல அவளுக்கு எதிரில் வந்து நின்னான். முகுந்தை ஓடி போய் அவனை கட்டி கொண்டு தன்னுடைய தாபத்தை தீர்த்து கொண்டான். இந்திரனும் ருக்மாங்கதனுடைய உருவத்துல அவளோடு பலவாறாக கூடி கழிச்சான். அதுக்கப்புறமா முகுந்தையிடம் விடை பெற்று தேவலோகத்துக்கு போய் சேர்ந்தான். முகுந்தையும் ஆசிரமத்துக்கு திரும்பினான். விரைவிலேயே அவ கர்ப்பம் தரிச்சா. அந்த கர்ப்பம் தனக்கானது அப்படின்னு நினைச்சு கவிமுனிவர் மகிழ்ச்சி அடைஞ்சாரு. முகுந்தை ஆண் குழந்தை ஒண்ணு பெத்தெடுத்தா. அந்த குழந்தைக்கு கிருச்சமதர் அப்படின்னு பெயர் சூட்டுனாங்க. கிருச்சமதர் 6 வயது பருவம் அடைஞ்சப்ப சகல கலைகளையும் தன்னுடைய மகனுக்கு கற்றுக் கொடுத்த முனிவர் ஸ்ரீ விநாயக பெருமானுடைய மந்திரத்தையும் உபதேசிச்சாரு. கிருச்சமதர் விநாயகருடைய அருளை பரிபூரணமா பெற்று 8 திசைகளிலும் புகழ் பெற்று விளங்குனார். இந்த சமயத்துல மகத நாட்டு அரசன் சூரன் தன்னுடைய தந்தைக்கு சிரார்த்தம் செய்யறதுக்காக முனிவர்கள் எல்லாருக்கும் அழைப்பு விடுத்திருந்தான். கிருச்சமதரும் அங்க வந்திருந்தாரு. முனிவர்கள் பல்வேறு விஷயங்களை பத்தி விவாதித்து கொண்டிருந்தப்ப அத்திரி முனிவருக்கும் கிருச்சமதருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு. அப்ப அத்திரி முனிவர் சினம் கொண்டாரு.
அவர் என்ன சொன்னார்னா, கிருச்சமதரா, சொல்லப்போனால் உனக்கு எங்களோடு சரிசமமாக அமரவே தகுதி இல்லை. உன் பிறப்பை பற்றி நாங்கள் அறிவோம். ருக்மாங்கதனுக்கு பிறந்தவன் நீ. அரசகுமாரனாக ஆகலாமே தவிர முனிகுமாரனாக ஒரு நாளும் ஆக முடியாது. சபையை விட்டு வெளியேறு அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட கிருச்சமதர் அவமானத்தால துடிதுடிச்சாரு. முனிசிரேஷ்டர்களே, அத்திரி முனிவரால் என்னை வாதில் வெல்ல முடியவில்லை. அதன் காரணமாகவே ருக்மாங்கதனின் மகன் என்று என் மீது அவதூறை அள்ளி வீசுகிறார். இனி இந்த சபையில் அமர்வது என் கௌரவத்திற்கு பங்கம் விளைவிப்பதாகும். நான் முனிகுமாரன் தான் என்பதை நிரூபிப்பேன். தங்களையெல்லாம் வாதில் வென்று என் புகழை நிலைநாட்டுவேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டாரு. நேரா தன்னோட தாய்கிட்ட போனாரு. தாயே, என் கேள்விக்கு சரியான பதிலை சொல்ல வேண்டும். என் தந்தை யார் அப்படின்னு கோபத்தோடு கேட்டாரு. இதை கேட்ட முகுந்தை பயந்து போனா. நடந்த உண்மையா அப்படியே சொன்னான். இதனால கிருச்சமதருடைய கோபம் முன்ன விடவும் அதிகமாச்சு. தான் முனிக்குமாரன் இல்லை அப்படிங்கிற உண்மைய அவரால் ஏத்துக்கவே முடியல. இன்னும் கோபம் அதிகமாச்சு. அவர் தன்னோட தாயை பார்த்து, தாயே, நீ செய்த இந்த பாவத்திற்கு தண்டனையாக காட்டிலே பறவைகள் கூட நெருங்க விரும்பாத இலந்தை மரமாக பிறவக்கடவாய் அப்படின்னு சபிச்சாரு. முகுந்தையும் வெகுண்டா. பெற்ற தாய்க்கே சாபம் கொடுத்த உனக்கு கண்டாலே பார்த்து ஒடுங்கும்படியான மகன் வந்து பிறப்பான் அப்படின்னு சாபமிட்டா. கிருச்சமதர் அதே வேதனையில உயிர் துறக்கிற முடிவுக்கே வந்துட்டார். அப்ப அசரீரி ஒண்ணு வானத்திலிருந்து கேட்டுச்சு. கிருச்சமதரா, நீ ருக்மாங்கதன் பிள்ளை இல்லை, தேவேந்திரனின் மைந்தன் அப்படின்னு அந்த அசரீரி சொல்லுச்சு. கிருச்சமதர் உயிர் துறக்கிற முடிவை தள்ளி போட்டாரு. மிகப்பெரிய தவம் இயற்ற நினைச்சு கானகத்துக்கு போனாரு. விநாயகரை மனசுல நினைச்சு கடுமையா தவம் இயற்றினாரு. விநாயக பெருமானும் அவருக்கு காட்சி கொடுத்தாரு. கணநாதரே, மானிடராய் பிறத்தல் அரிது. அதிலும் சிற்றின்பங்களை துறந்து பேரின்பம் ஒன்றையே நாடி நிற்கும் எங்களை போன்றோருக்கு தங்கள் திருவடி நிழலில் இடம் தர வேண்டும். தங்களை வேண்டி நான் தவம் இயற்றிய இந்த தலத்திற்கு புஷ்பகவனம் என்றும் பெயர் நிலைக்க வேண்டும் அப்படின்னு வேண்டினாரு. விநாயகரும் அப்படியே அருள கிருச்சமதர் அந்த இடத்துல விநாயகருக்குன்னு ஆலயம் ஒன்றை அமைச்சாரு. விநாயகரோட அருளை பெற்ற கிருச்சமதருடைய புகழ் உலகமெல்லாம் பரவுச்சு. அவரை முன்பு அவமதிச்ச முனிவர்கள் பலரும் அவரை வந்து அடிபணிஞ்சாங்க. ஒரு நாள் அவர் தியானத்துல இருந்தார். வெகு நேர யோகத்துல ஈடுபட்டு இருந்ததால கண்களை அவர் திறந்தப்ப யோகாகினி வீசுற பார்வையிலிருந்து முகுந்தையுடைய சாபம் காரணமா அகில உலகமும் நடுநடுங்கும்படியான ஒரு அசுரன் தோன்றுனான். அவனை பார்த்த கிருச்சமதர் நடுநடுங்கியபடியே, யார் நீ அப்படின்னு கேட்டாரு.
அதுக்கு அவன் கிருச்சமதரை பார்த்து வணங்கி, தந்தையே, தங்கள் பார்வையில் இருந்து தோன்றிய மைந்தன் நான். என் பெயர் பலி. தங்கள் அருள் எனக்கு கிடைத்தால் மூவுலகங்களையும் வென்று என் ஆளுகையின் கீழ் கொண்டு வருவேன்னு சொன்னான். கிருச்சமதர் அவன்கிட்ட, மைந்தனே, முழுமுதற் கடவுளான விநாயகரின் மந்திரத்தை உனக்கு உபதேசிக்கிறேன். அவரை குறித்து தவம் செய்தால் உன் விருப்பம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு விநாயக மந்திரத்தை உபதேசித்தார். கானகத்துக்கு போனா பலி தந்தையை போலவே கடுமையா தவம் இயற்றினான். விநாயகப் பெருமானும் அவனுக்கு காட்சி கொடுத்தாரு. கணநாதரே, இந்த மூ உலகங்களையும் நான் வெற்றி கொள்ள வேண்டும். தேவேந்திரன் முதல் தேவர்கள் அனைவரும் எனக்கு பணி செய்யும்படியான வரத்தினை அருள வேண்டும் அப்படின்னு கேட்டான். உன் விருப்பத்தை நிறைவேற்றினோம். இம்மூ உலகங்களும் உனக்கு பணியும். உனக்கு பாதுகாப்பாக கரும்பொன், வெண்பொன், பசும்பொன் ஆகிய மூன்று உலோகங்களால் ஆகிய கோட்டைகளையும் கொடுத்தோம். சிவனால் அன்றி உன்னை வேறு யாராலுமே வெல்ல முடியாது அப்படின்னு அருளினாரு கணநாதர்.